கொஞ்சம் வித்தியாசமான ரெசிபியில் கொத்தமல்லி தலையை வச்சு சட்னி பண்ண போகிறோம். இது நல்ல பச்சை பசேர்னு நிறம் மாறாமல் இருக்கும். சட்னி பண்ணிவிட்டு அப்படியே இட்லி dosai கூட பரிமாறாமல் அதை இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக பார்த்த உடனே ஈர்த்து சாப்பிடக்கூடிய அளவில் சுவையோட மணத்தோட இன்ட்ரெஸ்டிங்கான மெத்தட்ஸோட நம்ம வந்து அதை டைனிங் டேபிளுக்கு கொண்டு போக போகிறோம். அதை எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். நிறைய இந்த மாதிரி சிம்பிளான விஷயங்கள் தான், அதை நம்ம கவனமாக செய்யும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த ரெசிபியை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவாக நம்ம எப்பயுமே என்ன சைட் டிஷ் பண்ணுறது அப்படிங்கிற கன்ஃபியூஷனில் இருப்போம். நம்ம Chettinad Cook Book சேனலில் நிறைய வித்தியாசமான சைட் டிஷ் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். முக்கியமாக நீங்கள் போய் அதை விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போது இந்த சட்னியோட ரெசிபியும் அதை எப்படி பரிமாற போகிறோங்கிற டீட்டெயிலும் பார்த்துடலாம். கொத்தமல்லி தழை தொகையல் பச்சை பசேர்னு எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். பேனை சூடு பண்ணிவிட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சி வரும்போது கடுகு, உளுந்தம்பருப்பு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பு சேர்க்க வேண்டாம், உளுந்தம்பருப்பு கொஞ்சம் தாராளமாக சேர்த்து விட்டுக்கோங்க. 2 ஹீப் டீஸ்பூன் சேர்த்துட்டு பெருங்காயமும் கொஞ்சம் தாராளமாக சேர்க்கணும். இது ரெண்டும் தாராளமாக சேர்த்திங்கன்னா தொகையல் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா பொரிஞ்சு வரும்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது நிறம் மாறாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். காரத்துக்கு பச்சை மிளகா ஒரு 3லேருந்து 4 மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு கட்டு கொத்தமல்லி தழை எடுத்து ஆஞ்சி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் தோல் உரிச்சிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா பெரிய வெங்காயம் சேர்த்து கருவேப்பிலையோட நல்லா வதங்கி வரட்டும். இது நல்லா வதங்கி வரும்போது ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் சேர்த்து வதக்கிக்கலாம். கொத்தமல்லி தலையை சேர்த்து வதக்கக்கூடாது. இது எல்லாம் இந்த வெங்காயம் பச்சை மிளகா தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தலையை சேர்க்க போகிறோம். ஒரு கட்டு கொத்தமல்லி தழை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதை நல்லா சுத்தம் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு ரேண்டமாக அப்படியே கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தலையை சேர்த்த உடனே ஒரே ஒரு திருப்பு திருப்பி விட்டுட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சு வதக்கிட்டீங்க அப்படின்னா அதனுடைய நிறம் மாறிடும், சுவையும் மாறிடும். அதனால் நல்லா அப்படியே பச்சையாக இருக்க மாதிரியே லைட்டாக ஒரு திருப்பு திருப்பிட்டு அந்த பாத்திரத்தினுடைய பேனோட சூட்டுக்கு வெந்ததுன்னா போதும். இப்போ சுவைக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கும் புளி சேர்த்துக்கோங்க. 2 பெரிய பல் அளவு பூண்டு எடுத்து உரிச்சிட்டு பச்சையாக அப்படியே சேர்த்துருக்கேன். பூண்டு பச்சையாகவே அப்படியே சேர்த்துக்கணும், அதை வதக்கக்கூடாது. ஒரு கைப்பிடி துருவின தேங்காய், ஃப்ரெஷ்ஷான தேங்காய் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு தண்ணி அதிகம் சேர்க்க வேண்டாம்.
இதனுடைய வெங்காயம் தக்காளியினுடைய தண்ணி போதுமானதாக இருக்கும். உங்களுக்கு தேவையாக இருந்தால் ஒரு கால் டம்ளர் லேசாக தண்ணி சேர்த்து இதை நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக சந்தனம் மாதிரி அரைச்சிடாதீங்க, நல்லா இருக்காது. கொஞ்சம் கொரக்கொரப்பாக இருக்க மாதிரி அரைச்சிக்கோங்க. அப்போ நம்ம இட்லி dosaiக்கு சாப்பிடும்போது அந்த மல்லியினுடைய சுவை ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நைஸாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா அந்த சட்னி அவ்வளோ சுவையாக இருக்காது. காரத்துக்கு பச்சை மிளகா சேர்த்துருக்கிறதுனால அந்த கருவேப்பிலை, பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை எல்லாமே உங்களுக்கு நிறம் மாறாமல் அப்படியே பச்சை பசேன்னு அப்படியே கிடைக்கும். ரொம்ப மணமாக இருக்கும். இந்த பக்குவத்தை ஃபாலோ பண்ணி அப்படியே செஞ்சு பாருங்கள். கொத்தமல்லி தழை சட்னி சூப்பராக இருக்கும். மணமும் சுவையும் அட்டகாசமாக இருக்கும். நிறமும் மாறாமல் இருக்கும். இதை அப்படியே கொண்டு போய் இட்லி கூட பரிமாறது தான் நம்ம எப்பயும் செய்கிறோம். இப்போ வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இட்லி மேலே மினி இட்லி பண்ணிவிட்டு இதை ஸ்ப்ரெட் பண்ணி அப்படியே கொடுத்தீங்கன்னாலும் சூப்பராக இருக்கும். ஈஸியாக எடுத்து சாப்பிட்ருவாங்க. நம்ம இப்போ dosai வார்த்துட்டு dosaiயில் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ண போகிறோம். Dosai பேன் நல்லா சூடான உடனே தின்ன dosai போட்டுக்கோங்க. உங்களால் எவ்வளோ தூரம் ஸ்ப்ரெட் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் ஸ்ப்ரெட் பண்ணி நல்ல லேசாக வர மாதிரி dosai போட்டு சுற்றி எண்ணெய் போட்டு விட்ருங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா சட்னி, அந்த சட்னியை மேலே அப்படியே தடவி விடுங்க. இதை அப்படியே தடவி விட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நிதானமாக சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சுட்டு தடவி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டிங்க அப்படின்னா நல்ல ரோஸ்ட்டாக வெந்து வந்துடும். இந்த dosaiயோடு சேர்ந்து இந்த சட்னி வேகும்போது அதனுடைய மனம் ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா ரோஸ்ட்டாக குக் ஆகிடும்போது இந்த malli dosai ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை தொட்டு சாப்பிடணுங்கிறதில்ல, அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. குழந்தைங்களுக்கு இதில் இன்னும் கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் தூக்கலாக இருக்குங்க. சூப்பரான இந்த malli dosai ரோஸ்ட்டாக செஞ்சிடலாம். இதை அப்படியே மடித்து விட்டுடலாம். இப்போது மடித்து விட்டு ரெண்டு பக்கமும் வேக விட்டுருங்க. இந்த மடித்து விட்டதுக்கப்புறம் கூட நீங்கள் கொஞ்சம் நெய் போட்டு விடுங்க. நெய் போட்டு விட்டிங்கன்னா இன்னுமே ரொம்ப ரோஸ்ட்டாக வரும் உங்களுக்கு. நெய் வேண்டாட்டி தேங்காய் எண்ணெய், சமையல் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்டஃபிங் dosai, அந்த சுகர் ரோஸ்ட், ஆனியன் ரோஸ்ட் அந்த மாதிரிலாம் நம்ம போடும்போது இந்த கட்டு கொடுக்குறோம் இடையில. இது கொஞ்சம் எடுத்து சாப்பிட்றதுக்கு இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் அட்ராக்டிவாக இருக்கும். கட் கொடுத்து விட்டிங்கன்னா ட்ரையாங்கிள் ஷேப்பில் கிடைக்கும். இது நல்லா ரோஸ்ட் ஆகி சூப்பராக அந்த நெய் மணம் மல்லித்தழையோட மணத்தோட ரொம்ப சூப்பராக இருக்கும். எடுத்து சாப்பிட்றதுக்கோ கொண்டு போய் சாப்பிட்றதுக்கோ இந்த மாதிரி இருந்ததுன்னா பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த சட்னி வந்து சூடான இட்லி கூட பரிமாறத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் மினி இட்லி பண்ணீங்க அப்படின்னா இதையும் நல்லா அப்படியே சட்னி போட்டால் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா ஊறிடும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி மேலே அப்ளை பண்ணியும் நம்ம சர்வ் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க, நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.